Hi friends, welcome our Uma tailor channel. இன்றைக்கி நம்ம வந்து எப்படி சுடிதார் டாப் வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்ச அளவுகள் வச்சு இன்னொரு டாப் வந்து அளவு இல்லாமல் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சுடிதார் டாப் வந்து ஒருத்தது ஏற்கனவே அவங்க மூணு நாலு சுடிதார் கொடுத்துருந்தாங்க ஒட்டா. அது அதுலேருந்து ஒரு டாப் வந்து ஏற்கனவே நான் முன்னாடியே ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டேன். அந்த ஒயிட் கலரு அடியில் உள்ளது வந்து சாரியில் வந்து எனக்கு தைச்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரியோட பீஸ் தான் அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது அதிலேருந்து நம்ம எப்படி சுடிதார் டாப் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி தைக்கிறதுன்னு போடுறேன். இப்போ வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடியில் உள்ள துணியை வந்து நாலாக மடிப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபோல்டர் பண்ணி மடித்து போட்டுக்கோங்க. அதுமேலே வந்து இந்த ஒயிட் கலர் டாப்பு ஓட நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற பீஸை வந்து அது மேலே நல்லா கரெக்டாக அது அந்த மெத்தேடில் வந்து நம்ம இந்த மாதிரி மேலே போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு சைடில் உள்ள பீஸெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து க கழுத்து பீஸ் தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சைடில் உள்ள பீஸெல்லாம் அதே அளவுகள் வச்சு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்துட்டோம்ல. இப்போ வந்து கழுத்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முன் கழுத்து பின் கழுத்துன்னு ரெண்டு கழுத்தும் நம்ம வந்து அளவு வச்சு எவ்வளோ அவங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சு கட் பண்ணிக்கணும். எந்த நம்மளுக்கு டிசைன் வந்து தேவையோ அந்த டிசைன் நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து சரியாக இருக்கான்னு பார்த்து நம்ம வந்து இந்த மாதிரி சைடில் உள்ளதான் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கழுத்து அளவு வந்து எவ்வளோ எத்தனை இன்ச்சு தேவைப்படுதோ அத்தனை இன்ச்சு நம்ம வச்சு வரைஞ்சி படம் வரைஞ்சி நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கழுத்து பீஸ் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம மார்க் பண்ணி வரைகிற மாதிரி இருக்கும். மீதியெல்லாம் வந்து அதை அப்படியே க கட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இது வந்து ஈஸி தான். நம்ம வந்து சீக்கிரமாக டைம் வந்து சுலபமாக முடிஞ்சிடும். நம்ம வந்து ஈஸியான மெத்தேடில் சீக்கிரமாக தைக்க முடியும். அடிக்கடி டேப்பு மார்க்கர்லாம் வச்சு நம்ம எடுத்து எடுத்து நம்ம கோடு போட்டு வரைஞ்சிட்டு இருக்கணும். நானே ஃபஸ்ட்டு ஆரம்பத்துல எல்லாம் ஒரு ஒரு சுடிதாருக்கும் அளவு வச்சு வச்சு தான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து இப்போ கொஞ்ச நாளாக நானும் இந்த மாதிரி கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு நான் கட் பண்ணது உங்களுக்கும் தெரியணும், எல்லாருக்கும் சொல்லணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நாம் வந்து சுடி மட்டும் இது மாதிரி இல்லாமல் பேண்ட்டு பீஸு, அப்புறமா ப்ளவுஸ் பீஸு எல்லாம் எந்த நம்ம துணி தைக்கிறதா இருந்தாலும் ஒரு ஃபஸ்ட்டு துணி மட்டும் நம்ம நம்ம அளவுலாம் வச்சு கட் பண்ணிவிட்டு அதை வச்சு வச்சு நம்ம நிறைய துணி வந்து கட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து துணி அளவு வந்து ஒரே கஸ்டமர் தான் இருக்கணும். இல்லாட்டி அளவுகள் வந்து ஒரே அளவாக இருந்தால் நம்ம அதை வச்சு நம்ம நிறைய கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி கை கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கை வந்து நம்ம ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அளவு இருக்கும். நம்ம அளவு வந்து கொடுக்கும்போது நம்ம கர சரியாக இருந்துச்சுன்னா அந்த அளவு வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒருத்தர் லாங் கேட்பாங்க, ஒரு ஒருத்தர் ஆப் கேட்பாங்க. அந்த அளவு வச்சு நம்ம எவ்வளோ வேணுமோ அளந்தும் கட் பண்ணிக்கலாம். இல்லை கை வந்து ஒரே அளவில் தேவைப்படுது நாலஞ்சு சுடிதார் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதே அளவு வச்சு நம்ம ஒருத்தர்தே இருந்துச்சுன்னா அதை மேலளவு நம்ம நம்ம சுடிதார் டாப் கட் பண்ண மாதிரி கையும் வச்சு நம்ம இந்த கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம ஒரு டாப் கட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு சாரியில் வந்து ஒரு பாட் சட்டை பாவாடையும் ஒரு டாப்பும் வந்து தைக்க சொல்லியிருக்காங்க. இப்போ அது வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நம்மளுக்கு வந்து டாப்புக்கு வந்து எவ்வளோ துணி தேவையோ அந்த அளவு மட்டும் நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் டிசைன் உள்ள பக்கம் வந்து சட்டை பாவாடைக்காக விட்டுட்டு சாதா உள்ள பக்கம் வந்து டாப்புக்காக எடுத்திருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து நெக் டிசைன் கொடுத்தா நல்லாயிருக்கும். அது வந்து சட்டை பாவாடைன்னும் போது டிசைன் கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அது வந்து சட்டை பாவாடைக்கு வச்சுட்டு இது வந்து நான் டாப்புக்காக எடுத்திருக்கேன். பாருங்கள், துணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துக்கலாம். இப்போ துணியெல்லாம் இந்த மாதிரி மடித்து போட்டு நல்லா கையில் வந்து இந்த மாதிரி நல்லா நகர்த்தி விடுங்க. ஒரே நேராக இருக்கும். உள் பக்கம் துணி வந்து கொஞ்சம் உள் வெளியே வந்துடும். நீங்கள் வந்து கர கரெக்டாக இருக்கான்னு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பீஸை வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க இந்த பீஸை வந்து அதே போல் தான் மேலே இந்த மாதிரி போட்டு நீங்கள் சைடில் உள்ளதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம அளவுலாம் எதுவும் வைக்காமல் முன்னே வச்ச அளவு வச்சு தான் முன்னே டாப் வந்து எப்படி கட் பண்ணுமோ அதே மெத்தடில் தான் எவ்வளோ சீக்கிரமாக பாருங்கள் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம போன டாப்பில் வந்து எப்படி கட் பண்ணணுமோ சுடிதார் சைட்லலாம் கட் பண்ணிவிட்டு நம்ம முன்கழுத்தும் பின்கழுத்தும் எந்த இதில் கட் பண்ணோமோ அதே மாதிரி இதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையும் அதே போல் தான். நீங்கள் எவ்வளோ அளவு வந்து வேணுமோ நீங்கள் வந்து வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி துணியை வச்சு அது மேலே வச்சு கட் பண்ணிக்கலாம். எல்லாமே சுலபமாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா டைம் வந்து அதிகமாக ஆகாது. ஒரு அரை மணி நேரத்தில் செய்கிற வேலையை வந்து நம்ம கால் மணி நேரத்தில் செஞ்சுட்டு வேறு இது வந்து துணி தைக்கிற வேலையோ இல்லை கட் பண்ணுற வேலையோ நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுக்கும் டைம் வந்து சீக்கிரமாக போயிடும். வேலை வந்து சுறுசுறுப்பாக முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு துணியை வச்சு நம்ம நிறைய துணி எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் இப்போ வந்து இப்போ சொல்லி கொடுத்தேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ளவுஸும் இதே மாதிரி போல் மெத்தேடில் எப்படி நான் கட் பண்ணுறது நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye.